லண்டனில் இந்த குளிருக்குள்ள இப்படி ஒரு முருங்கையில் கீரையை நாங்கள் எங்களை வாங்க முடியுமோ? அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக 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 என வரவேற்கிறேன். இன்றைக்கு முருங்கையில கீரையில ஒரு புட்டை அவிக்க போகிறோம். கண்ணா நாள் அவிச்சு சாப்பிட்டு இன்றைக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக அந்த முருங்கையில கீரை கிடைச்சது கடையில். அப்போ வாங்கி வந்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் புட்டை அவிச்சு சாப்பிட போகிறேன். ஊரில் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எங்களுக்கு சின்ன வயசுல ஒருக்கா இந்த முருங்கையில கீரை புட்டு அவிச்சு சாப்பிட்டது. அந்த முருங்கையில கீரையில மசுக்குட்டி இருந்தது. அந்த மசுக்குட்டியோட சேர்த்து எங்களை ஒரு பெரியம்மா ஒரு ஆள் புட்டு அவிச்சிட்டா. அவிச்சிட்டு எங்களை அம்மாவும் நானும் போனாங்க. எங்களோட அம்மாண்ட ஒரு ஒண்டை விட்ட அக்கா அவ தான் அந்த புட்டு அவிச்சவா. இப்போ ஆள் இல்லை, உயிரோட இல்லை. அவ ஞாபன வயசு. அம்மா எங்களோட அம்மாவே இல்லை. அப்போ அவாண்ட அக்கா கனகாலம் செத்து நான் ஒரு 7-8 வயசு இருக்கும். அப்போக்கெல்லாம் அவ இந்த வீட்டை போனாங்க. தோட்டம் தான் செய்கிறவ. அப்போ முருங்கை மரத்தில் பிடுங்கி கொண்டு வந்து முருங்கையில புட்டு நீத்து பட்டியில தான் அவிக்கிறது. அங்கே எல்லாருக்கும் தெரியும். பழைய காலத்துல எல்லாம் நல்லா நீத்து பட்டியில விறகு எல்லாம் வச்சு தான் அவிக்கிறது. இப்போ விறகு வச்சு அவிக்கிறது சரியான குறைவு. இப்போ யாழ்ப்பாணத்திலேயே விறகு தட்டுப்பாடு, எல்லாரும் கேஸ்ல தான் அவிக்கிறது. நீத்துப்பட்டியில புட்டு அவிச்சு சுளாகில கொட்டினோம் பெரியம்மா. அப்ப பார்த்தா மசுக்குட்டி என்னன்னு பார்த்தா இறால் மாதிரி இப்படி சுருண்டு கிடாக்கு. நல்ல ஆள அண்டைக்கு போயிருக்க வேண்டிய ஆள் இன்னும் மட்டும் இருக்கிறான் உயிரோட. எனக்கு அது நல்ல ஒரு ஞாபகம். அது சரியா 8 வயசு எனக்கு. அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். என்னன்னு சொன்னா முருங்கை இலையில நாங்கள் புட்டு அவிக்க ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ஊர்ல கழுவ மாட்டினோம். இந்த முருங்கையிலேயே கழுவ மாட்டினோம். என்னன்னு சொன்னா மரத்துல இருந்து புடுங்குறானே, கழுவ மாட்டினோம். அப்படியே உடனே எல்லாம் இப்படி துடைச்சி போட்டு செய்யணும். சாதுவா புழுதி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆனா பெருசா கழுவினதை நான் காணல. இப்ப இந்த முருங்கையில கீரை என்ன செய்யணும்டா, நாங்கள் உருவி போட்டு கொஞ்சம் தண்ணியில கழுவுறா கழுவி போட்டு அந்த தூர இடத்துல இருந்து வந்தாலே தூசுகள் இப்ப என்ன மாதிரி வந்ததோ தெரியல. அப்ப கழுவி போட்டு இந்த அரிதட்டு இல்லாட்டிக்கு அந்த தேவடி இல்லாட்டிக்கு தேயிலை வடிக்கிற மாதிரி பெரிய வடி அல்லது சும்மா ஏதாவது அந்த சோறு வடிக்கிறதுக்கு வச்சிருப்போம் தானே, அந்த கண் போட்ட பேசன் அதுக்குள்ள போட்டு கழுவி போட்டு கொஞ்ச நேரம் தண்ணி ஓட விட்டுட்டு அதுக்கு பிறகு அரிஞ்செடுப்போம். அப்ப நாங்கள் எப்படி புட்டா வைக்கிறோன்னு பார்ப்போம். இந்த முருங்கையில கீரை புட்டுக்குள்ள மசுக்குட்டி ஞாபகம் வந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஞாபகங்கள் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப முருங்கையில கீரை புட்டு எப்படி அவிக்கிறேன்னு பார்ப்போம். முருங்கையிலேயே நல்லா அப்படி ஆய வேணும். ஆஞ்சி போட்டுட்டு அதுக்கு பிறகு கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்து தண்ணியெல்லாம் வடிய விடணும். ஏன்னா புட்டுக்குள்ள போட்டு அவிக்கிறதால தண்ணி கணக்க இருந்துச்சுன்னா புட்டு களியாக போடும். அப்போ எங்களோட வீட்டில் ரெண்டு பேருக்கு நானும் அப்பாவும் தான் சாப்பிடுவோம். பிள்ளைகள் இது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்ப்பினமே ஒழிய அவைக்கு இது விருப்பம் இல்லை. ஏனண்டா ஏன் கொடுக்கலைன்னு கேட்பீங்க, இது பழக்கம் இல்லை தானே. அவைக்கு இங்கே முருங்கையில் இல்லாதால நாங்கள் கொடுத்து பழக்கம் இல்லை. அதால் அவைக்கு இதுன்ற டேஸ்ட்டுகள் எல்லாம் தெரியாது. அதால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம். அப்போ அதுக்காக இவ்வளவும் காணும். இந்த பாத்திரத்துக்கெல்லாம் புட்டை வைக்க போகிறேன். ரெண்டு சுண்டுமா போட போகிறேன். இது கோதம்புமா, அவிச்ச கோதம்பமா. இப்போ அந்த முருங்கையில புட்டுக்கு தேவையான வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்டாக இருக்கும். என்னட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதால பெரிய வெங்காயத்தை தான் வெட்டுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் வெட்டுங்க. அதான் உங்களுக்கு பிடிச்சா வெங்காயம் போடுங்க, பிடிக்காட்டிக்கு வெங்காயம். இப்போ பச்சை மிளகா வெட்ட போறேன். பச்சை மிளகா கழுவி எடுத்திருக்கிறேன். இதுல ஒரு 2 4 6 பச்சை மிளகாய் இருக்கு. அதை நல்லா குட்டி குட்டியா வெட்டி எடுக்க போறேன். எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. சரியான சின்னனா வெட்ட போறேன். இப்ப பச்சை மிளகா வெங்காயம் ரெடி ஆயிட்டுது. முருங்கை கீரை கழுவி போட்டு நான் சாதுவா எடுக்க போறேன். கணக்க தண்ணி விட்டீங்கன்னா புட்டு களியா போடும். தண்ணி நல்லா சின்ன சின்னனா வெட்டுவோம் இல்லையே. இப்ப முருங்கையில கீரை பச்சை மிளகா வெங்காயம் கோதம்பமா ரெண்டு சுண்டு எடுத்திருக்கிறேன். குழைக்க போறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு. இதுக்கு கல் உப்பு போடக்கூடாது, தூர்வையான உப்பு. நாங்கள் என்னோட கல் உப்பும் இருக்குது, கடல் உப்பு விற்கிறாங்கல்லானே, அப்ப அதுவும் வேண்டி வச்சுக்கிறேன். அது கறிக்கு மட்டும் தான் போடுவேன். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சமா தண்ணி விட்டு குழைப்போம், கணக்க விடாதீங்கோ. நல்லா சுடு தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்க விட்டு தான் வச்சுக்கிறேன். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா விட்டு குழைப்போம். நீங்கள் இப்ப ரெண்டு கப்பு மாவு எடுக்கிறீங்களா, அதால ஒரு கப்பு நல்லா கொதி தண்ணி எடுங்கோ. கொதி தண்ணி எடுத்து விட்டுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா விட்டு குழைங்க. முதல் நாள் பிளாஸ்டிக் பேசின்ல தான் புட்டு குழைக்கிறேன் நான். பிறகு இந்த சுளகு போய் நான் ஸ்ரீலங்கா போய் வாங்கினு வந்தேன். அப்ப அதுக்கு பிறகு இந்த சுளகெல்லாம் இப்ப இது பழுதா போயிட்டுது, கொஞ்சம் பிஞ்சிட்டுது. இனி இந்த முறை ஹாலிடேக்கு எப்பயும் போனோம்டா வாங்கிட்டு வருவோம்னு இருக்கிறேன். இந்த சின்ன சுளகு வாங்கினா சூட் கேஸுக்கு வைக்கலாம். நீங்கள் பாருங்க இப்படி வந்துட்டுதல்லோ. ஆனா இது மாவா தான் இருக்கு. நான் இந்த கையால குழைக்க குழைக்க அது களியா வருது. இனி இதை இப்படி ஒரு பேணியால குத்தினா நல்லா வடிவா குத்து புட்டு குழைச்சாச்சு. இப்படித்தான் குழைக்கணும். கொஞ்சம் தூர்வையா குழைச்சிடுங்க. இந்த பெரிய பெரிய கட்டிகள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிடக்கும், அதை கையால உறுத்தி விடுங்க. கெதியில் அவிக்கிறேன்டா சுடுதண்ணியை விட்டு அவிப்போம். ஈஸியா வேலையை முடிச்சிடணும். இப்ப தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கு பிறகு புட்டை போட்டு வைப்போம். இப்ப நான் இந்த பேசனுக்குள்ள கலக்க போறேன்.
இப்போ கொஞ்சமாக முருங்கை இலையை போட்டுட்டு புட்டையும் கொஞ்சமாக போடுவோம். இதுக்குள்ள பாருங்க, அளவாக போடுவோம், கணக்க போடாமல் அளவாக போடுவோம். அதுக்காக போடுறேன். இந்த முருங்கை இலையோட சேர்ப்போம். அதோட சேர்த்து இந்த புட்டுக்கு அளவாக ஒரு பிடி தேங்காய் பூ, ஃப்ரெஷ் தேங்காய் பூ போடுறேன். ஆனால் தேங்காய் பூ போட்டு அவிச்சா தான் டேஸ்ட். இந்த பச்சை மிளகாயும் இந்த வெங்காயத்தையும் போட போகிறோம். நாங்கள் முதல் புட்டுக்கு அளவாக தான் உப்பு போட்டுறாங்க. இப்போ இந்த இலை போட்டபடியாக சொட்டு காணாமல் இருந்தாலும் இந்த வெங்காயத்துக்காக, வெங்காயம் பச்சை மிளகாய்க்காக கொஞ்சம் உப்பு போடுவோம். பாருங்க, இப்படி குழைப்போம். இப்போ இதுக்குள்ள அடியில் ஒரு தட்டு போட்டிருக்கு. அமர்த்தி போடாதீங்க, இதுக்கு கொஞ்சம் மெதுவாக தான் போடணும். ஏனண்டா கணக்கு அமர்த்தினோம்டா களியாக போடும் உள்ளுக்கு. போட்டாச்சு. இப்போ சாதுவான ஒரு அமர்த்தல் அமர்த்திட்டு இப்படி புட்டா வச்சு புட்டு நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இது எடுத்து சாதுவாக தண்ணியில் இதை பிடிச்சோம்னா டக்குன்னு கலரும் புட்டு. இப்படியே இதை தள்ளி விட வேண்டிய நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் சேர்ந்து எப்படி இருக்கண்டு பாருங்கள் மக்களே மக்களே.
இப்போ 2 புட்டு அவிச்சிருக்கிறேன். ஏன்னா 2 பேருக்கும் 2 புட்டு காணும். அதால்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான முருங்கை இலை புட்டு ரெடி ஆயிட்டுது மக்களே. எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். கறி ஒன்றும் இல்லை, சும்மாவே சாப்பிடலாம். இது நான் சும்மா உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்கண்ட. ஊரில் சாப்பிட்ட மாதிரியே நல்லா பச்சை மிளகாய் எல்லாம் முறைச்சி கொண்டு சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மறக்காமல் நீங்களும் இப்படி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.